எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிறது Power of positivity tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நம்ம வாழ்க்கைய எளிமையா, அமைதியா, மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு ஜாப்பனீஸ் கலாச்சாரத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கு. நாம பார்ட் ஒன் வீடியோல ஒன்பது ஜாப்பனீஸ் சீக்ரெட் பார்த்தோம். இகிகாய், கேசன், போமோடோரோ, நேமவாஷி, வாபி சாபி இந்த மாதிரி Life changing techniques பார்த்தோம். அந்த வீடியோல இருந்து நிறைய பேர் ஆல்ரெடி வாழ்க்கையில பாசிட்டிவ் சேஞ்சஸ நோட்டீஸ் பண்ணிருக்காங்க. இப்போ பார்ட் டூல இன்னும் புதுசா எட்டு பவர்ஃபுல் ஜாப்பனீஸ் ஹேபிட்ஸை பார்க்க போறோம். உங்களோட வாழ்க்கைய இன்னும் சிறப்பா மாத்துறதுக்கு உதவியா இருக்கும். கடைசி வர பாருங்க. பார்ட் ஒன் வீடியோவை நீங்க பார்க்கலனா சேனல்ல செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கேன். பார்ட் டூல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற டெக்னிக் நம்பர் ஒன், ஷோகுனின். நம்ம வாழ்க்கையில எதையாவது செய்யறோம், ஆனா அந்த வேலைய பெர்ஃபெக்டா பண்ணணும்ன்ற மனப்போக்கு எண்ணம் எவ்வளவு பேருக்கு இருக்கு? ஜப்பான்ல ஷோகுனின், அதுக்கு அர்த்தம் மாஸ்டரி அண்ட் டெடிகேஷன். எதையும் செய்யும் போது அது ஒரு கலைஞன் மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியோட பண்ற வாழ்க்கை முறை. ஜப்பான்ல ஷோகுனின் இந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய மதிப்பு இருக்கு. ஒரு கார்பெண்டர் ஆனாலும், ஹோட்டல்ல சமையல் பண்ற செஃப் ஆனாலும், இல்ல ஒரு ஸ்ட்ரீட் நூடுல் ஷாப் ஆனாலும் எல்லாரும் அவங்க வேலைக்கு பெர்ஃபெக்ஷனை இலக்கா வைக்கிறாங்க. அவங்களுக்கு வேலைன்றது சம்பளம் வாங்குற ஒரு வழி மட்டும் இல்ல, அது அவங்களோட அடையாளம். புதுசா கத்துக்கிறவங்களுடைய மனம் எப்படி இருக்கும்? எந்த ஒரு விஷயமும் அதை பத்தி தெரிஞ்சிருக்காது. எக்ஸாம்பிளுக்கு இப்ப நீங்க குக்கிங் கத்துக்கிறீங்க, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கத்துக்கிறீங்க. குக்கிங்ல நீங்க ஸ்டார்டிங்ல கத்துக்கும் போது எந்த ஒரு மனநிலையோட இருந்தீங்க? உங்களுக்கு அதுல அதுல போடக்கூடிய பொருட்களோட பேர் தெரிஞ்சிருக்காது. குக்கிங்க்கு எப்படி எதை ஃபர்ஸ்ட் போடணும், ரெண்டாவது போடணும், வதக்கணுமா, தண்ணி ஊத்தணுமா, வேக வைக்கணுமா, இப்படி எதுவுமே தெரிஞ்சுக்காது. அப்போ அந்த விஷயத்த கத்துக்கும் போது எந்த அளவுக்கு ஆர்வத்தோட, திறந்த மனதோட, வியப்புடன் பாக்குற மாதிரி இருந்திருப்பீங்க. ஓ, இதுல இதை தான் போடணுமா, இதை இப்படிதான் சமைக்கணுமா, இந்த ஆர்வத்தோட வியப்போட பார்த்திருப்பீங்க இல்லையா? அனுபவம் அதிகமா இருக்கும்போது நம்முடைய மனம் நான் எல்லாம் தெரிஞ்சவன் அப்படின்னு நினைக்க தொடங்கும். ஷோகுனினை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கிறதுக்கு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் ஒன்னு சொல்றேன். டோக்கியோல ஜிரோ ஓனோன்றவர் ஒரு சூஷி மாஸ்டர். அவர் செய்யற சூஷி டிஷ் உலகத்திலேயே ரொம்ப சிறந்ததாக கருதப்படுது. தொண்ணூத்தி ஒன்பது வயசு ஆகுது அவருக்கு. ஆனா அவர் சொல்றது என்ன தெரியுமா? நான் இன்னும் கத்துக்கிட்டு தான் இருக்கேன். அறுபது வருஷங்களுக்கும் மேலா ஒரே வேலையை செஞ்சுட்டு இருந்தாலும் அவருக்கு ஷோக்குனின் என்றால் ஒவ்வொரு நாளும் சிறு சிறு முன்னேற்றம் செய்ய வேண்டும். இந்த மைண்ட் செட்டை Japanese train cleaners, calligraphy artist, அனைத்து விதமான வேலை செய்யற எல்லாரும் ஃபாலோ பண்றாங்க. அவங்களுக்கு பெர்ஃபெக்ஷன்ன்றது டெஸ்டினேஷன் இல்ல, அது ஒரு கண்டினியூஸ் ஜேர்னியா பாக்குறாங்க. நம்ம வாழ்க்கையிலயும் இந்த ஷோக்னின் மைண்ட் செட்டை கொண்டு வந்தா என்ன நடக்கும்? நாம செய்யற எந்த வேலைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்டென்ஷன் கொடுக்க ஆரம்பிப்போம். அது குக்கிங், டெய்லரிங், வீடு கிளீன் பண்றது, துணி மடிச்சு வைக்கிறது, பிசினஸ், யூடியூப் வீடியோ போடுறது, படிக்கிறது, எதுவா இருந்தாலும் நீங்க வேலையை செய்யும் போது இதை எப்படி வேற விதமா செய்யலான்னு உங்களுக்குள்ள கேளுங்க.
பழக்கமான ஒரு வேலையை கூட புதிய பார்வையில பார்க்க முயற்சி பண்ணுங்க. ஷோகுனின் இது போதும்னு நினைக்காதீங்க, இன்னும் நல்லா செய்யலாம் அப்படின்ற மனப்பான்மையை வளர்த்துக்கோங்க. நீங்க பண்ற வேலையில குவாலிட்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா ரிசல்ட் தானாகவே நல்லா வரும். அடுத்த முறை ஒரு வேலையை செய்யும் போது உங்களுக்குள்ள கேட்டுக்கோங்க, இந்த வேலையை மிக சிறப்பா பண்ணிருக்கீங்களா, இன்னும் சிறப்பா அடுத்த முறை பண்ண முடியுமா? அந்த மைண்ட் செட் தான் உங்களை டாப்க்கு கொண்டு போகும். நமக்கு பிடிச்சவங்களை நாம முழுமையா தெரிஞ்சு வச்சிருக்கிறதா நினைக்கிறோம். ஷோக்குனின் மனநிலையில அவங்களிடம் புதிதா கேள்விகளை கேட்டு அவங்களின் புதிய விருப்பங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு ஸ்கில்ல கத்துக்கிட்டாலும் நான் பிகினர் இந்த மனநிலையை வச்சுக்கிட்டீங்கன்னா கிரியேட்டிவிட்டி அதிகரிக்கும், புதிதாக சிந்திக்க உதவும், ஸ்ட்ரெஸ் குறையும், தவறுகள் நடந்தாலும் அதை லேர்னிங் ப்ராசஸா பார்க்க ஆரம்பிப்பீங்க. கண்டினியூஸ் growth, வாழ்க்கை முழுவதும் வளர்ச்சி மைண்ட் செட் இருக்கும். ஷோகுனின் ஒரு வேர்டு மட்டும் இல்ல, அது ஒரு வாழ்க்கை தத்துவம். நீங்க செய்யறத பெர்ஃபெக்ஷனா பண்ணுங்க. அடுத்து நம்பர் டூ, காகேபோ பட்ஜெட்டிங் ஜேர்னல் மெத்தட். நம்ம மாச சம்பளம் வந்ததும் ஒரு வாரத்துக்குள்ள பாதி காலி ஆகிடுதே, இந்த ஃபீலிங் உங்களுக்கு வந்திருக்கா? செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக ஆப் டவுன்லோட் பண்ணியும் ஃபாலோ பண்ண நினைச்சாலும் ஒரு வாரத்திலேயே விட்டுடுறீங்களா? ஜப்பான்ல இந்த பிரச்சனைக்கு ஒரு பழைய பட் சூப்பர் எஃபெக்டிவான மெத்தட் இருக்கு. அதுதான் காகேபோ. அதுக்கு அர்த்தம் ஹவுஸ் ஹோல்டு ஃபினான்ஷியல் லெட்ஜர். எளிமையா சொன்னா செலவு பதிவேடு. காகேபோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாலுல ஜாப்பனீஸ் பெண்களுக்கு பினான்சியல் கண்ட்ரோலுக்காக உருவாக்கப்பட்டது. கான்செப்ட் சிம்பிள் தான். ஒவ்வொரு நாளும் நீங்க செலவு செய்யறத எழுதி பார்க்கணும். ஆனா இது ஒரு சாதாரண நோட் ரைட்டிங் இல்ல. காகேபுவின் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா அது உங்க மைண்டை ட்ரெயின் பண்ணும். நீங்க ஒவ்வொரு செலவுக்கும் இது தேவையா, இது எனக்கு மகிழ்ச்சி தருமா, இது லாங் டேர்ம்ல எனக்கு பயன்படுமா, இந்த மூணு கேள்விகள் கேட்பது. ஒரு எக்ஸாம்பிள், டோக்கியோல ஒரு ஆபீஸ் ஒர்க்கர் அயுமி சம்பளம் வந்த பத்து நாட்கள்ல முழுசா செலவழிச்சுட்டு கடன் வாங்கி செலவு பண்ணி மாதத்தை முடிப்பாங்க. ஒரு நாள் அவங்க காகேபு பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. முதல் மாசம் அன்னெசரி ஸ்நாக்ஸ், ரேண்டம் ஷாப்பிங், ஆன்லைன்ல தேவையில்லாத பர்ச்சேஸா அவாய்ட் பண்ணாங்க. அப்போதான் மாசம் எவ்வளவு வேஸ்டா செலவு செய்யறாங்கன்னு தெரிய வந்தது. இந்த சேஞ்சஸ் மூணு மாசத்துக்குள்ள அவங்களோட மந்த்லி சேவிங்ஸ இருபத்தஞ்சு சதவீதம் உயர்த்த முடிஞ்சது. காரணம் ரைட்டிங் ஹேபிட், எழுதுற பழக்கம். அவங்க சப்கான்சியஸ் மைண்டுக்கு செலவுகளை ஃபில்டர் செய்ய கற்று தந்ததுதான் இதுக்கு காரணம். நாம எப்படி காகேபுவை ஃபாலோ பண்றது பார்க்கலாமா? நீங்க காகேபுவை ஸ்டார்ட் பண்ணணும்னா ஒரு நோட் புக் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு நாளும் இன்றைய இன்கம் செலவு போக எவ்வளவு இருக்கு, இன்றைய செலவுகள் என்னென்ன, ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட், என்டர்டைன்மெண்ட், ஷாப்பிங், இது எல்லாத்தையும் கேட்டகரிஸா பிரிச்சு எழுதுங்க. ஒரு ஷார்ட் நோட் எழுதுங்க. நீங்க தேவையில்லாத செலவுகளை கண்டுபிடிச்சிருப்பீங்க, இதை அவாய்ட் பண்ணலாமா, இப்படி எழுதுங்க. காகேபுவின் பியூட்டி என்னன்னா உங்க பணம் எங்க போகுது, எங்க ஸ்டாப் பண்ணணும், எங்க இன்வெஸ்ட் பண்ணணும், இது எல்லாமே கிளியரா தெரியும். இத டிஜிட்டல் ஆப்ஸ்ல ட்ரை பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா ஆப்ஸ் பயன்படுத்தி நோட் பண்ணலாம், ஆனா கையில எழுதுறது தான் மைண்ட்க்கு டீப் இம்பாக்ட் கொடுக்கும். மணி சேவ் பண்றது ஸ்மார்ட்னஸ் இல்ல, அது ஒரு ஹேபிட். காகேபு அந்த ஹேபிட்டை ஸ்லோவாவும் ஸ்டடியாவும் உங்க வாழ்க்கையில கொண்டு வரும். அடுத்த முறை சேலரி வந்ததும் ஒரு புதிய நோட்புக் வாங்கி காகேபுவை ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க ஃபியூச்சர் உங்களுக்கே thanks சொல்லும். இதுல தேவையில்லாத செலவுகளை குறைச்சி சேவிங்ஸ் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி கேள்விகளை உங்களுக்குள்ள கேட்டு எழுத ஆரம்பிச்சீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங் என்னதான் எல்லாருக்கும் ஈஸியா இருந்தாலுமே சேலரி வந்த உடனே தேவையில்லாத போன்ல வர ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ்னு வர நோட்டிபிகேஷன் வச்சு உங்களுக்கு பயன்படாத எத்தனை பொருட்களை வாங்கி வச்சிருக்கீங்க, எதுலலாம் உங்க பணத்தை வீண் விரயமா செலவு பண்ணிருக்கீங்கன்றது இந்த எழுதுற பழக்கம் உங்களுக்கு கண்கூடா காமிக்கும். அடுத்து நம்பர் த்ரீ, ஹாரா ஹாச்சிபு, எண்பது சதவீதம் பசி தீரும் வரை சாப்பிடுதல். உணவு அப்படின்னா நம்ம இந்திய கலாச்சாரத்துல தட்டு முழுக்க சாப்பிடணும், மிச்சம் வைக்க கூடாது, ஃபுல்லா சாப்பிட்டு முடிக்கணும், முழு பசி தீர்ற வரைக்கும் சாப்பிடணும். இந்த மாதிரி பழக்கங்கள் நிறைய இருக்கு. ஆனா ஜப்பான்ல ஓகினாவா பகுதி மக்கள் உலகத்திலேயே நூறு வயசு தாண்டி அதிக ஆயுள பெற்று ஆரோக்கியமா இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஒரு எளிய உணவு பழக்கம், ஹாரா ஹாச்சி பூ. அதுக்கு அர்த்தம் பசி எண்பது சதவீதம் தீரும் வரை மட்டும் சாப்பிடுறது. ஹாரானா வயிறு, ஹாச்சினா எண்பது, பூனா பங்கு. இந்த பிராக்டிஸ் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கன்ஃபியூஷியஸ் கொடுத்த அட்வைஸ்ல இருந்து வந்தது. Over eating leads to illness. அதிகமாக சாப்பிடுறது நோய்களை தரும். ஓகினாவா மக்கள் இந்த பழக்கத்தை தலைமுறையிலிருந்து பல தலைமுறைக்கு கடைபிடிச்சாங்க. அவங்க ஃபுல்லா பசி தீர்றதுக்கு முன்னாடியே சாப்பிடுறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஏன்? ஏன்னா பிரெயின்க்கு நான் ஃபுல் ஆயிட்டேன்னு சிக்னல் வர பதினஞ்சுல இருந்து இருபது நிமிஷம் ஆகும். அந்த சிக்னல் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம சாப்பிடுறத நிறுத்திட்டோம்னா பாடிக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே எனர்ஜியை எடுத்துக்கும். ரியல் லைஃப் எக்ஸாம்பிள், ஸ்கூல் படிக்கிறவங்க, ஆபீஸ் ஒர்க் போறவங்க மதிய உணவு சாப்பிட்டதுக்கு பிறகு தூக்கமா வருது, வேலை பார்க்க முடியல, தூங்கி வழிஞ்சிட்டு இருந்திருப்போம். ஸ்கூல்ல அதுவும் லஞ்சுக்கு பிறகு சயின்ஸ் கிளாஸ்னா கவனிக்க முடியாம ஒரு தூக்கம் வரும் பாருங்க, கான்சென்ட்ரேஷன் பண்ணவே முடியாது. ஜாப்பனீஸ் ஹாரா ஹாச்சிபூவை ஃபாலோ பண்ண ஒரு ஆபீஸ் ஒர்க்கர் அவரோட பாக்ஸ்ல எப்பவுமே சாப்பிடுறதை விட இருபது சதவீதம் குறைவா சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச முதல் வாரத்துல ரொம்ப பசிக்கிற மாதிரி தோணுச்சாம். ரெண்டு வாரத்துக்குள்ள பாடி அதுக்கு அட்ஜஸ்ட் ஆகிடுச்சு. மூணு மாசத்துக்குள்ள அவரோட வெயிட் நேச்சுரலாவே ஆறு கிலோ குறைஞ்சிருக்கு. எனர்ஜி லெவல் ஹையா இருந்திருக்கு. எப்பவும் விட சுறுசுறுப்பா வேலை பார்த்திருக்காரு. ஆபீஸ்ல நல்ல ப்ரொமோஷனும் கிடைச்சுதான். முன்னாடி ஆபீஸ்ல லஞ்சுக்கு பிறகு தூங்கி வழிஞ்ச அவரு இப்போ என்ன சொல்றாரு தெரியுமா? சாப்பாட்டுக்கு பிறகு தூக்கம் வர்றதே இல்ல, அளவுக்கு அதிகமா எனர்ஜெட்டிக்கா ஃபீல் பண்றேன், இப்போலாம் சோர்வு இல்லவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. ஹாரா ஹாச்சிபு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? Number one, weight control. Calorie intake automatically குறையும், ஒபிசிட்டி அவாய்ட் ஆகும். நம்பர் டூ, ஓவர் ஈட்டிங் இல்லாததால அசிடிட்டி, ப்ளோட்டிங், இன்டைஜஷன் இது எல்லாமே குறையும். Number three, ரிசர்ச் சொல்றது ஓகினாவா மக்களுக்கு heart disease, cancer, diabetes rates ரொம்ப ரொம்ப குறைவுன்னு. Number four, better energy. சாப்பிட்டு சோம்பல் இல்லாம நாள் முழுக்க ஆக்டிவா இருக்கலாம். ஓகினாவால நூறு வயசுக்கு மேல வாழ்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள கேட்டா பெரும்பாலானவர்கள் சொல்றாங்களாம், ஹாரா ஹாச்சிபு இதுதான் எங்களோட ரகசியம்னு. நாம எப்படி இதை பிராக்டிஸ் பண்றது பார்க்கலாம். ஹாரா ஹாச்சிபு ஃபாலோ பண்றது ஈஸி போல தோணலாம், ஆனா இனிஷியலா பிராக்டிஸ் பண்ணணும். பிளேட்ல சாப்பாடு எடுக்கும்போது இருபது சதவீதம் கம்மியா எடுத்துக்கோங்க. Eat slow. ஒவ்வொரு வாய் சாப்பாட்டையும் நிதானமா மென்னு சுவை உணர்ந்து சாப்பிடுங்க. அப்போ பிரெயின்க்கு சிக்னல் போகிற டைம் கிடைக்கும். மைண்ட்ஃபுல் ஈட்டிங். டிவி, ஃபோன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணி சாப்பாட்டுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. Stop before full. இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமேன்ற எண்ணம் வந்தாலும் ஸ்டாப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இருக்க ஹெல்த் ப்ராப்ளம் நேச்சுரலா குணமாக இந்த டெக்னிக் உதவும். நீங்க இந்த ஹேபிட்டை ரெண்டு வாரம் ஃபாலோ பண்ணாலே பசி கண்ட்ரோல் ஆகும், ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். லைஃப்ல பெரிய மாற்றங்களை பெறுறதுக்கு எப்பவுமே பெரிய முயற்சிகள் தான் பண்ணணும்னு இல்லை. சில சமயம் சிறிய பழக்கங்களே அதிசயங்களை செய்யும். ஹாரா ஹாச்சிபு சிம்பிளா இருந்தாலும் பவர்ஃபுல் ஜாப்பனீஸ் ஹேபிட். இந்த எண்பது சதவீதம் பசி தீரும் வரை சாப்பிடும் பழக்கம் உங்க பாடிக்கும் மைண்டுக்கும் ஃபியூச்சருக்கும் பெரிய கிஃப்ட். அடுத்த முறை சாப்பிடும்போது நினைவுல வச்சுக்கோங்க, ஹாரா ஹாச்சிபு. அடுத்து நம்பர் ஃபோர், ஓசோஜி. நம்ம வீட்லயே பெரிய கிளீனிங்னா ஃபெஸ்டிவல் வந்தாதான் செய்வோம். பொங்கல், தீபாவளி, கிறிஸ்மஸ். ஆனா ஜப்பான்ல வருட முடிவு வந்தாலே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய சடங்கு இருக்கு. அதுதான் ஓசோஜி. அதுக்கு அர்த்தம் பெரிய சுத்தம். இது சாதாரணமா வீட்டை சுத்தம் பண்றது மட்டும் இல்ல, மனதையும் வாழ்க்கையையும் ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ற ஒரு கலாச்சாரம். ஓசோஜினா லிட்ரலி பிக் கிளீனிங். இது ஜப்பானிய புத்தாண்டு வர்றதுக்கு முன்னாடி செய்யப்படும் ஒரு பாரம்பரிய பழக்கம். பழைய ஆண்டுல சேர்ந்த தூசி, ஒழுங்கீனம், பழைய நினைவுகள், தேவையில்லாத பொருட்கள் இது எல்லாத்தையும் நீக்கி புதிய ஆண்டை welcome பண்றதுதான் மெயின் கான்செப்டே. இது புத்திஸ்ட் அண்ட் ஷின்டோ நம்பிக்கையிலிருந்து வந்தது. நாம வெளியில சுத்தம் செய்யறதால உள்ளத்துலயும் சுத்தமாகுவோன்றதுதான் இதோட தத்துவம். ஒரு ரியல் எக்ஸாம்பிள், டோக்கியோல யுமி. இவங்க ஒரு சிங்கிள் மதர். வருடம் முழுக்க வேலையில பிஸியா இருப்பாங்க. அவங்க ரெண்டு குழந்தைங்களை படிக்க வைக்கிற செலவுகளுக்காக கடினமா உழைப்பாங்க. ஆனா டிசம்பர் கடைசி வாரம் வந்தா அவங்க ஜாபை விட வீட்டை ஓசோஜி செய்யறதை தான் ப்ரியாரிட்டியா வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல கிட்ஸ்க்கும் இது ஒரு ஃபன் ஈவெண்ட் மாதிரி. எல்லாரும் சேர்ந்து கிளீன் பண்ணுவாங்க. கிளீனிங் ஹேபிட் குழந்தைங்களுக்கு வளர்க்கறதுக்கும் இது முக்கிய காரணமா இருக்கு. அவங்க சொல்றாங்க, இந்த ஒரு நாளுக்கு பிறகு என் வீடும் மனமும் இரண்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்னு. அந்த ஃபீலிங் அவங்களுக்கு புதிய ஆண்டுல பெரிய மோட்டிவேஷனை கொடுக்குமா. ஓசுஜியின் simple steps. Number one, declutter. குப்பைகளை அப்புறப்படுத்து பழைய ஆடைகள், papers, unnecessary items thank you சொல்லி டொனேட் அல்லது டிஸ்கார்ட் பண்ணுவாங்க. நம்பர் டூ, டீப் கிளீன். ஆழமான சுத்தம். நார்மலா கிளீன் பண்ணாத இடங்களை கூட fan blades, window tracks, fridge inside, cupboard corners இந்த மாதிரி. Number three, ஆர்கனைஸ், தேவையானதை நீட்டா அரேஞ்ச் பண்ணுவாங்க, வீடு பாக்குறதுக்கு அழகா தெரியறதுக்காக. நம்பர் ஃபோர், சிம்பாலிக் கிளென்சிங், குறியீட்டு சுத்திகரிப்பு. பழைய நெகட்டிவ் எனர்ஜி போகுது, புதிய பாசிட்டிவ் எனர்ஜி வரும் ஃபீலிங் கொடுக்கறது. அவங்க இதை ஒரு வேலையா பார்க்க மாட்டாங்க, அது ஒரு நியூ பிகினிங் ரிச்சுவல், சடங்குகள் மாதிரி. ஓசோஜியின் benefits and science. Clean space, stress relief, இது மைண்ட் காமா இருக்கிறதுக்கு உதவுது. ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் பண்ணுது. நீட் அண்ட் கிளீனா இருக்க இடம் கான்சென்ட்ரேஷனை நேச்சுரலா பூஸ்ட் பண்ணும். பெட்டர் ஹெல்த் கிடைக்குது, டஸ்ட் அண்ட் அலர்ஜன்ஸ் குறையுது, எமோஷனல் ஹீலிங் கிடைக்குது. பாஸ்ட் மெமரிஸ்க்கு அடிமையா இருக்காம ஒரு புது சாப்டருக்கு மூவ் பண்ண உதவுது. சைக்காலஜில சொல்றது பிசிக்கல் கிளீனிங் பிரெயின்க்கு ரிசெட் பட்டன் மாதிரி வேலை செய்யுது. நம்ம இந்திய கலாச்சாரத்துல கூட இத போல சில ஹேபிட்ஸ் இருக்கு. Festival cleaning, house warming cleaning. நாமளும் வருட முடிவுல ஓசோஜி போல டெடிகேட்டடா பண்ணலாம். டிசம்பர் கடைசி வாரம் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அந்த நாள் ஃபோன் கால், சோசியல் மீடியா எல்லாம் கட் பண்ணிட்டு ஃபேமிலியோட சேர்ந்து கிளீன் பண்ணுங்க. ஒரு வருட முடிவு, புதிய வருட ஆரம்பம். அந்த கேப்ல ஓசோஜின்றது ஒரு மேஜிக் மூமெண்ட். அது வீடு சுத்தம் பண்றதுக்கு மட்டும் இல்ல, ஃபேமிலியோட முழுசா டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கிறதுக்கும் உங்க மனசை ரீசெட் பண்ற ஒரு Life changing ஹேபிட்டா இருக்கும். அடுத்த வருஷத்தை புதிய எனர்ஜியோட வரவேற்க ஓசுஜி உங்க வாழ்க்கையில கம்பல்சரி ஹேபிட்டா மாத்தணும். அடுத்து நம்பர் ஃபைவ், காமன், பொறுமை மற்றும் சகிப்பு தன்மை. வாழ்க்கையில சில நேரங்கள் ரொம்ப கடினமா இருக்கும். இழப்பு, ஏமாற்றம், அவமானம், போராட்டம். அந்த வேளையில சிலர் உடனே கிவ் அப் பண்ணுவாங்க, சிலர் கோபத்தோட ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா ஜப்பான்ல ஒரு லைஃப் பிலாசபி இருக்கு. அது அந்த கடினமான நேரத்தை ஒரு டிக்னிட்டி, கண்ணியத்தோட கடந்து செல்ல கற்றுக் கொடுக்கும். கமன் என்பது நான் தாங்கிக் கொள்வேன் என்ற ஒரு சைலண்ட் ஸ்ட்ரென்த். ஜப்பானியர்கள் எப்பவுமே சொல்லுவாங்க, கமன் சுரு, அதாவது தாங்கிக் கொள், மன அமைதியை காப்பாற்று. இது சாமுராய் காலத்துல இருந்து வரும் ஒரு மனப்போக்கு. சிரமம் வந்தாலும் அழுத்தம் வந்தாலும் நிதானமாக மன அழுத்தத்தை காட்டாம டிக்னிட்டி, கண்ணியத்தோடு அதை சமாளிப்பது. கமனை அவங்க ஒரு ஒழுக்க தர்மமா பாக்குறாங்க. உன்னோட ஸ்ட்ரகிள்ஸ், கஷ்டம் இது எல்லாத்தையும் உலகத்துக்கு முன்னால சொல்லி அழுது கதறாத, உன் மனசுல தைரியத்தை வளர்த்து காட்டு. ஒரு சின்ன ஸ்டோரி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜப்பான்ல ஒரு பெரிய நிலநடுக்கமும் சுனாமியும் வந்தது நாம எல்லாருக்குமே தெரியும். ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளையும் குடும்பத்தையும் வாழ்வாதாரத்தையும் இழந்தாங்க. ஆனா அந்த அழிவுக்கு பிறகு நிவாரண முகாம்கள்ல ஒரே ஒரு காட்சி தான் உலகத்தையே ஆச்சரியப்படுத்துச்சு. பெரிய வரிசைகள் இருந்தாலும் யாரும் தள்ளாதது, யாரும் சண்டை போட்டுக்காம எல்லாரும் பொறுமையா காத்திருந்தது. அந்த பொறுமை மற்றும் ஒழுக்கம்தான் கமன்.
அது என்ன சொல்லுது தெரியுமா? நான் என்னால கட்டுப்படுத்த முடியாததை பத்தி கவலைப்பட மாட்டேன், ஆனா என்னால செய்ய முடிஞ்சத முழுமையா ஒழுக்கமா செய்வேன். இதுதான் அது. இவ்ளோ பெரிய இழப்புக்கு பின்னாடி ஜப்பானியர்கள் பொறுமையா இருந்தது உண்மையிலேயே பெரிய விஷயம். இது நம்ம ஊர்ல ரேஷன் கடையை நினைச்சு பாருங்களேன். பொங்கல் பரிசு வாங்கும்போது மக்கள் பொறுமை இல்லாம சண்டை போட்டுட்டு ஒருத்தர் ஒருத்தர் தள்ளி விட்டுட்டு இருப்பாங்க. நம்ம ஊர்லயும் இந்த டிசிப்ளின் வந்தா நல்லா இருக்கும் தானே? நாம மாற ஆரம்பிக்கணும். கமன் மைண்ட் செட் நம்ம வாழ்க்கையில வந்தா என்ன நடக்கும் தெரியுமா? நம்பர் ஒன், ஸ்ட்ரெஸ் கண்ட்ரோல் ஆகும், ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் பயப்பட மாட்டோம். நம்பர் டூ, ரெஸ்பெக்ட். மத்தவங்க உங்களோட காமா இருக்கிற அமைதியை பார்த்து உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. Number three, better decisions. கோபம் வந்தாலும் கோபத்துக்கு பதிலா அமைதி இருந்தா தவறான முடிவுகள் எடுக்கிறது குறையும். Number four, inner strength. உங்க மனசு ஒரு இரும்பு மாதிரி ஸ்ட்ராங்கா ஆகும். சைக்காலஜி சொல்றது பேஷன்ஸ் பிராக்டிஸ் பண்ற மனிதர்களுக்கு மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் ரொம்பவே குறைவு. இந்த கமனை எப்படி பிராக்டிஸ் பண்றதுன்னு பார்க்கலாமா? Number one, pause before reacting. கோபம் வந்தா பதில் சொல்றதுக்கு முன்னாடி பத்து செகண்ட் அமைதியா இருங்க. Number two, focus on solutions. ப்ராப்ளமை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணாம எப்படி சால்வ் பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிங்க. Number three, silence power. சில சமயம் சைலண்டா இருக்கிறது கத்தி பேசுறதை விட அதிக ஸ்ட்ரென்த்தை காட்டும். Number four, long term view. இன்னைக்கு உங்களுக்கு வர கஷ்டங்கள் நாளைக்கு உங்களை ஸ்ட்ராங்கா ஆக்கும் அப்படின்றத மனதுல நினைச்சுக்கோங்க. லைஃப் எப்பவும் பெர்ஃபெக்டா இருக்காது. ஆனா கமன் உங்க வாழ்க்கையில இருந்தா எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையையும் உங்களை நசுக்கவோ தடை பண்ணவோ முடியாது. அடுத்த முறை உங்க வாழ்க்கையில கஷ்டம் சிரமம் வந்தா உங்க மைண்ட்ல சொல்லிக்கோங்க, கமன் சுரு, நான் இதை கண்ணியத்துடன் கடந்து செல்வேன். Next number six, ஷோஷின் technique. நீங்க ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயத்த திரும்பவும் படிக்கிறீங்க. எனக்கு எல்லாமே தெரியணும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா இதனாலதான் நம்ம வளர்ச்சி பாதிலேயே நிக்குது. ஆனா ஜப்பானியர்களிடம் ஒரு ரகசிய மனப்பாங்கு இருக்கு. அதுதான் ஷோஷின் பிகினர்ஸ் மைண்ட் செட். கிட்டத்தட்ட இது shokunin technique, skill and art பத்தினது. Mastery and dedication. Shoshin and shokunin ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியும், ஆனா சின்ன டிஃபரன்ஸ் இருக்கு. ஷோஷின் என்றால் ஜாப்பனீஸ் மொழியில பிகினர்ஸ் மைண்ட்னு அர்த்தம். இது என்ன சொல்லுது தெரியுமா? நீங்க எத்தனை விஷயம் தெரிஞ்சு வச்சிருந்தாலும் அதை பத்தி யாராவது சொல்லும் போது புதுசா கற்றுக்கொள்ளும் மனநிலையுடன் அணுக வேண்டும். நாம பெரியவங்களாகும் போது எனக்கு இது எல்லாமே தெரியும்ன்ற ஈகோ அதிகரிக்கும். அதனால நம்முடைய கியூரியாசிட்டி குறையும். ஆனா இந்த சோஷியல் மனப்பாங்கு இருந்தா எந்த விஷயத்தையும் புது பெர்ஸ்பெக்டிவ்ல பாப்பீங்க, கூடவே புதுசு புதுசா கத்துக்குவீங்க.
எக்ஸாம்பிள் இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க பல வருஷங்களா குக்கிங் செய்யறீங்க. ஒரு புதிய ரெசிபி பார்க்கும்போது அது என்ன புதுசு, எல்லாம் எனக்கு தெரியும்னு கலரை பார்த்து போட்டிருக்க பொருள் எல்லாமே போட்டு நீங்களா ட்ரை பண்ணீங்கன்னா கரெக்டா அந்த டிஷ்ஷை பண்ண முடியாம போகலாம். நீங்க ஒரு சிறந்த சுவையை தவற விடலாம். ஆனா சோஷியல் மனப்பாங்கு இருந்தா அது குழந்தை போல ஆச்சரியத்தோட கத்துக்குவீங்க, புதுசா இன்ஸ்பயர் ஆவீங்க. இதுல இருக்க லைஃப் பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? கண்டினியூஸ் லேர்னிங், உங்க பிரெயின் ஆக்டிவா இருக்கும். லெஸ் ஈகோ, மோர் growth, மத்தவங்க கிட்ட கத்துக்கொள்றது உங்களுக்கு எளிதா இருக்கும். கிரியேட்டிவ் திங்கிங், பழைய பிரச்சனைக்கும் புதிய தீர்வுகள் வரும். எப்படி ஃபாலோ பண்ணலாம்? ஒவ்வொரு நாளும் ஒரு டாஸ்கை ஃபர்ஸ்ட் டைம் செய்யற மாதிரி செய்ய முயற்சி பண்ணுங்க. எக்ஸாம்பிள், வாக்கிங் டெய்லி போற ரூட்ல போகாம வேற ரூட் மாத்தி பாருங்க. வாழ்க்கைய பிகினர் சைட்ல பார்த்தா ஒவ்வொரு நாளும் புது புது மகிழ்ச்சியை தரும். அதுதான் சோஷின் ரகசியம். அடுத்து நம்பர் செவன், கின்சுகி டெக்னிக், உடைந்த வாழ்க்கையை மாற்றும் ஜப்பான் ரகசியம். நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு ஸ்டேஜ் வரும். அது உடைந்த கனவுகள், பாதிக்கப்பட்ட உறவுகள், தோல்விகள், மனவேதனைகள், ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், எதுவா இருந்தாலும் அந்த காயத்தை நினைச்சாலே நம்ம மனசு வலிக்கும். ஆனா ஜப்பான்ல உடைந்தது முடிவு அல்ல, அது ஒரு புதிய வழி தொடக்கம் என்று சொல்லும் ஒரு கலையை ஃபாலோ பண்றாங்க. அதுதான் கின்சுகி. கின்சுகி என்றால் தங்கத்தால் இணைத்தல் என்று அர்த்தம். ஜப்பான்ல ஒரு கிண்ணம், டீ பாட் உடைஞ்சா அதை தூக்கி எறிய மாட்டாங்க. உடனே அதை உடைந்த பகுதிகளை தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்ற பிரீஷியஸான மெட்டல்ல ஜாயின் பண்ணுவாங்க. அது ஜாயின் பண்ணின பிறகு அந்த கிராக் மார்க்குகள் மறைந்து போகாம இன்னும் ஹைலைட்டா ஆகும். கோல்டு, சில்வர் எல்லாம் யூஸ் பண்றனால இதன் அர்த்தம் உன் காயங்கள், உன் குறைகள், உன் கடந்த காலம், இதுதான் உன் தனி அழகு, உன்னை தனித்துவப்படுத்துவது. நம்ம வாழ்க்கையிலையும் கின்சுகி போல வாழலாம். ஒரு தோல்வி வந்ததும் பலர் மனசால உடைஞ்சு அந்த இன்சிடென்ட்டை மறக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா கின்சுகி சொல்றது என்னன்னா, அந்த பாஸ்ட் ஸ்கார்ஸ மறக்காத, அதை அக்செப்ட் பண்ணு, அதை ஸ்ட்ரென்த்தா மாத்து, அதுதான் உன்னோட யூனிக்னஸ்னு ப்ரௌட்லி காட்டுற மாதிரி வாழு. உடையும் போது கஷ்டம்தான், ஆனா அந்த கிராக்க கோல்டா ஜாயின் பண்ணும் போது அந்த உடைந்த பாத்திரத்துக்கு ஒரு ரேர் பியூட்டி வரும். அதே போல உன்னோட பாஸ்ட அக்செப்ட் பண்ணி புதிய மன உறுதியோடு வாழ்க்கையை கட்டி எழுப்புனா நீங்க இன்னும் வேல்யூபிளான மனிதரா மாறிடுவீங்க. பாஸ்ட் மிஸ்டேக்ஸை யோசிச்சு கில்ட்டா ஃபீல் பண்ணாம அதை ஒரு லேர்னிங் சாப்டரா நோட் பண்ணிக்கோங்க. ஃபெயிலியர் வந்தா அதுதான் உங்களை ஸ்ட்ராங்கா ஃபியூச்சருக்கு ப்ரிப்பேர் பண்ணுதுன்னு நினைச்சுக்கோங்க. கிட்சுகி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, உடைந்தது என்பது அழகில்லாதது அல்ல, அது உன்னை மேலும் அழகாக, வலிமையாக, தனித்துவமாக மாற்றும் ஒரு அரிய வாய்ப்பு. உங்க காயங்களை ஹைட் பண்ணாம ஷைன் பண்ணுங்க. நீங்க தான் உங்க வாழ்க்கையின் பிரைஸ்லெஸ் ஆர்ட் ஒர்க். அடுத்து நம்பர் எயிட், அசகேகோ, உங்கள் நாளை வெற்றி பெற வைக்கும் காலை ரகசியம். நீங்க தினமும் காலையில எழுந்த உடனே என்ன பண்றீங்க? மொபைல் பாப்பீங்களா? இல்லனா அப்படியே மெத்தையில உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பீங்களா? இல்ல சோம்பேறித்தனமா இருப்பீங்களா?
இல்ல ஆக்டிவா இருப்பீங்களா? ஜப்பான்ல ஒரு பழக்கம் இருக்கு, அசகேகோ. இது உங்க வாழ்க்கைய ஒரு புதிய நிலைக்கு கொண்டு போயிடும். அசகேகோ என்றால் என்ன? அச என்றால் காலை, கேகோ என்றால் பயிற்சி அல்லது கற்றல். அதாவது அசகேகோ என்பது காலை நேரத்தை பயன்படுத்தி தன்னம்பிக்கை, திறமை, மன அமைதி எல்லாம் வளர்க்கும் ஒரு பழக்கம். ஜப்பான்ல குறிப்பா மாணவர்கள், கலைஞர்கள், மார்ஷல் ஆர்ட்ஸ் செய்யும் மக்கள் காலை நேரம் ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை தங்கள் பயிற்சிக்கு செலவிடுறாங்க. இந்த நேரம் கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லப்படுது. ஏன்னா நம்ம மனசு ஃப்ரெஷ்ஷாகவும் கவனம் அதிகமாகவும் உலகம் இன்னும் அமைதியா இருக்கிற நேரம் அது. ஏன் இது வேலை செய்யுது தெரியுமா? காலை நேரத்துல உங்க மூளை தேட்டா ஸ்டேட்ல இருந்து ஆல்பா ஸ்டேட்க்கு மாறும். அந்த நேரம் உங்க பிரெயின் எனர்ஜி ஃபுல் சார்ஜ் நிலையில இருக்கும். இதனால காலையில ஒரு மணி நேரம் கத்துக்கிறது இரவுல மூணு மணி நேரம் கத்துக்கிறதுக்கு சமம். அதனால தான் ஜப்பான்ல martial arts practice, calligraphy arts, language learning, meditation and breathing exercise இதை எல்லாத்தையும் காலை நேரத்துல பண்றாங்க. அசகேகோவை எப்படி தொடங்கலாம்? Number one, wake up early. குறைஞ்சது ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எழுந்துடணும். Number two, no phone first thirty minutes. மூளைக்கு தூய ஆரம்பம் கொடுக்க ப்ராக்டிஸ் பண்ணணும். Number three, set a fixed skill. ஒரு நாள் இருபதுல இருந்து முப்பது நிமிஷம் மட்டுமே அந்த ஸ்கில் ப்ராக்டிஸ் பண்ணணும். Yoga, drawing, reading books, new language கற்றுக்கிறது, மியூசிக் ப்ராக்டிஸ் பண்ணுறது. Number four, consistency is the key. வாரம் அஞ்சு நாட்கள் செஞ்சா போதும். மாதம் கழிச்சு நீங்களே உங்க ப்ராக்ரஸை உணர்வீங்க. அசகேகோ லைஃப்ல உங்களுக்கு டிசிப்ளின் தரும், மன அமைதியை தரும், டைம் மேனேஜ்மெண்ட்டை மாஸ்டர் பண்ண வைக்கும், புதிய திறமையை வளர்க்கும். காலை நேரம் நம்ம வாழ்க்கையோட ஸ்டேரிங் வீல் மாதிரி. அதை எப்படி திருப்புறோமோ அதுதான் நாள் முழுக்க நம்ம பயணம். அசகேகோவை உங்க வாழ்க்கையில ஒரு மாதம் பிராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவீங்க. இங்க பாருங்க, சிறிய பழக்கங்களும் சரியான மனநிலையும் இருந்தா நம்ம வாழ்க்கையே ஒரு கலை மாதிரி மாறிடும். இன்னைக்கு வீடியோல இந்த எட்டு Japanese habits தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு பிடிச்ச technique எது கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பார்ட் ஒன் வீடியோல போட்டிருக்க ஒன்பது ஜாப்பனீஸ் technique நீங்க இன்னும் பார்க்கலனா பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பார்ட் ஒன்ல பார்த்த டெக்னிக்ஸும் பார்ட் டூல தெரிஞ்ச புதிய டிப்ஸு, techniques எல்லாத்தையும் சேர்த்து உங்க வாழ்க்கைய ஒரு மாஸ்டர் பீஸா மாத்துங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிட்டீங்கன்னா லைக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைய நெக்ஸ்ட் லெவலுக்கு ஷிஃப்ட் பண்ற செல்ஃப் டிசிப்ளின், மோட்டிவேஷன், பர்சனல் டெவலப்மெண்ட்டுக்கு Subscribe பண்ணிக்கோங்க. இந்த சேனலோட நோக்கம் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் இல்ல, உங்களோட transformation. Power of positivity Tamil. வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.